Hi hello welcome to Kutty pandi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹோட்டல் ஸ்டைலில் pongal வைக்கிறது எப்படி, அதே சேம் டைமில் pongal sambar வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஜீரகம், மிளகு, முந்திரி, நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இஞ்சி, 150 பருப்பு, 1/4 கிலோ பச்சரிசி, கொஞ்சம் கருவேப்பிலை. வாங்க இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். நான் 2 ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதோட குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி அதையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டேன். ஜீரகம், அப்புறம் முந்திரி. முந்திரி நீங்கள் எக்ஸ்ட்ரா எவ்வளோனாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்த உடனே நம்ம மிளகை சேர்த்துக்கிடலாம். நான் ஆல்ரெடி பச்சரிசி சிறுபருப்பு ரெண்டையும் வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம ஊற வச்சு சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். உள்ளுக்கு அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இதை ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். நம்ம இதுக்கப்புறமா அளவு தண்ணி சேர்க்கணும். நான் ஹோட்டல் ஸ்டைலில் வரணும் அப்படின்றதுக்காக நான் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா 3 டம்ளர் சேர்த்து அதோட உப்பு போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 விசில் அதுக்குள்ளே நம்ம pongal சாம்பாருக்கு ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு நான் 1/4 கிலோ தக்காளி எடுத்துக்கிட்டேன். 7-8 பல்லாரி எடுத்துக்கிட்டேன். சிறுபருப்பு துவரம்பருப்பு ரெண்டும் சேர்ந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, காயப்பொடி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இந்த மாதிரி கொதி வரக்கூடிய டயத்தில் வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பருப்பை நம்ம அதோட சேர்த்துக்கிடலாம். தக்காளி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பல்லாரியும் அதை மாதிரி நல்லா ஸ்லைஸாக எடுத்துக்கிடலாம். பாருங்கள், அதுக்குள்ளே பருப்பு வெந்து வந்துருச்சு. நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பல்லாரியை ஒன்றா சேர்த்துக்கிடலாம். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பல்லாரி இப்போ சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடலாம். நம்ம உப்பு சேர்க்கோம் அப்படிங்கையில அது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம தக்காளி பழத்தை ஒன்றா சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. நம்ம அந்த டைமில் மசிச்சு நல்லா விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு டைம் மூடி போட்டு மறுபடியும் கிளறி விட்டுக்கிடலாம். நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா மசிச்சு வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம பொடி ஆட் பண்ணிடலாம். சாம்பார் பொடி, வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, காயப்பொடி எல்லா பொடியும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம கொதித்த உடனே நம்ம ஆல்ரெடி வெந்து வச்சுருக்கக்கூடிய பருப்பை ஒன்றா சேர்த்துக்கிடலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். பாருங்கள், நமக்கு பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம கீ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிடலாம். பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா நெழு நெழுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக இருக்குதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி pongal செஞ்சால் நீங்கள் ஹோட்டல் போகவே தேவையில்ல. சேம் டைமில் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் pongal and pongal sambar ready ஆயிடுச்சு. பாருங்கள், அருமையாக அழகாக டேஸ்ட்டாக pongal அண்டு pongal sambar செஞ்சு பாருங்கள், அசந்துருவீங்க. Thank you for வாட்சிங்.